மலை சிவமலை மத்தியில தீரன் சின்னமலை, சென்னிமலை அந்த சிவமலை மத்தியில தீரன் சின்னமலை, சென்னிமலை அந்த சிவமலை மத்தியில தீரன் சின்னமலை.
இவ்வாறாக வாய்ப்பாட்டாகவும் கும்மிப்பாட்டாகவும் பாடிக்கொண்டிருந்த மறைத்து வைக்கப்பட்ட வீர வரலாற்றை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் வரலாற்று பேரறிஞர் உயர்திரு புலவர் ஆ மு குழந்தை அவர்களின் பெரும் முயற்சிகளால் முதல் நூலாக வெளிவந்த பிறகே பல நாடகங்களையும் கதைகளையும் காவியங்களையும் பிறகு வந்தவர்கள் தங்களின் திறமைகளுக்கு ஏற்ப எழுதி வெளியிட்டனர். இவற்றிற்கெல்லாம் சிகரம் வைத்தார் போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக கல்வெட்டுத்துறை தலைவர் பேராசிரியரும் ஆய்வாளருமான உயர்திரு புலவர் சே ராசு அவர்களின் சீரிய முயற்சிகளால் அரசு ஆவணங்களையும் கல்வெட்டுகளையும் தீரன் சின்னமலையின் வம்சாவளி பெரியோர்களையும் கொங்கு அறக்கட்டளை மாவீரன் தீரன் சின்னமலை நற்பணி மன்றத்தாரையும் மற்றும் தொல்பொருள் புதைபொருள் ஆய்வுகளையும் மேற்கொண்டு முழுமைப்படுத்தப்பட்ட வரலாற்றை தந்துள்ளார்கள். ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் தென்மேற்கு கொங்கு நாடாகிய கேரள எல்லை பாலக்காடு, கோவை, காங்கேயம், பொள்ளாச்சி, தாராபுரம், திண்டுக்கல், நாமக்கல், சங்ககிரி, ஈரோடு போன்றவற்றை மைசூர் மன்னன் ஹைதர் அலியின் கட்டுப்பாட்டில் இருந்தபோது ஈரோடு மாவட்டம் நத்தக்காடையூர் மேலப்பாளையம் மேல்கரை பூந்துறை நாடு என்னும் பழைய கோட்டை பாளையக்காரர் இருபத்தி இரண்டாம் பட்டக்காரர் நல்ல சேனாபதி சர்க்கரை உத்தம காமிண்ட மன்றாடியார் அவர்களின் தம்பி ரத்தினம் சர்க்கரை பெரியாத்தாள் தம்பதியருக்கு இரண்டாவது மகனாக நான்கு சகோதரர்களுடனும் ஒரு இளைய சகோதரியுடனும் தீர்த்தகிரி எனப்படும் சின்னமலை பிறந்தார். தீர்த்தகிரி எனப்படும் சின்னமலை சிறுவயது முதலே இரண்டு இளைய சகோதரர்கள் கிளேதார், பெரிய தம்பி போன்றோரையும் பாலிய நண்பர்கள் மேலப்பன், கருப்பு சேர்வை போன்றவர்களையும் தனது தளபதிகளாகவும் வீரமும் விவேகமும் உள்ள இளைஞர்கள் பலரை கொண்டு வீர விளையாட்டுகளையும் வில்வித்தை, கத்தி சண்டை, கம்பு சண்டை, கொம்பு சண்டை போன்றவற்றையும் வன விலங்குகளை வேட்டையாடும் சாகசங்களையும் கல்வி அரசியலில் அதிக ஆர்வத்தையும் காட்டி சரித்திர கதைகளை அதிகமாக பேசியும் படித்தும் வருகிறார் தீர்த்தகிரி. இருபத்தி ஏழு வயது இளைஞரான தீர்த்தகிரி தன்னந்தனியாக அரச்சலூர் வனப்பகுதிக்கு வேட்டைக்கு சென்று விடுகிறார். அவரின் தங்கை பர்வதம், தாய் பெரியாத்தாள், தந்தை ரத்தின சர்க்கரை மற்றும் குடும்பமாக சேர்ந்து விநாயகர் சதுர்த்தியில் பஜனை பாடல்களை பாடிக்கொண்டு பக்தி பரவசத்தில் ஆழ்கின்றனர். அவர்களுடன் நீங்களும் தான் ஐக்கியமாகி விடுங்களேன் ஒரு கணம்.
முதல் முதல் அருள் தரும் கணபதியே, முதல் முதல் அருள் தரும் கணபதியே,
முதல் முதல் அருள் தரும் கணபதியே.
வேலவன் மூத்தவர் வினைகளை தீர்ப்பவர்,
வேலவன் மூத்தவர் வினைகளை தீர்ப்பவர்.
செல்வந்தராக்கிடும் மேல பாளைய பெரிய விநாயகரே. முதல் முதல் அருள் தரும் கணபதியே, முதல் முதல் அருள் தரும் கணபதியே.
முதல் முதல் அருள் தரும் கணபதியே, முதல் முதல் அருள் தரும் கணபதியே. தாய் சொன்ன வார்த்தையை காத்திட நீயும் சிவபெருமானையே எதிர்த்து நின்றாயே. சிவன் செய்த வதத்தால் சிரத்தினை இழந்து விநாயகர் சதுர்த்தியை எமக்கு தந்தாயே.
முதல் முதல் அருள் தரும் கணபதியே, முதல் முதல் அருள் தரும் கணபதியே.
தாய் தந்த இருவரே உலகமென்றாயே, திருவிளையாடலின் உருவம் தந்தாயே. வேலவன் திருமணம் நடத்திட நீயும் யானையின் வடிவிலே காட்சி தந்தாயே.
முதல் முதல் அருள் தரும் கணபதியே, முதல் முதல் அருள் தரும் கணபதியே.
அகத்தியர் கூடுவையை உருட்டி விட்டாயே, காவிரி நதிதனை எமக்கு தந்தாயே. விபிசன தந்த ஸ்ரீரங்கநாதரை எம்மில நிலை பெற நீயும் வந்தாயே.
முதல் முதல் அருள் தரும் கணபதியே, முதல் முதல் அருள் தரும் கணபதியே,
முதல் முதல் அருள் தரும் கணபதியே.
வேலவன் மூத்தவர் வினைகளை தீர்ப்பவர்,
வேலவன் மூத்தவர் வினைகளை தீர்ப்பவர்.
செல்வந்தராக்கிடும் மேல பாளைய பெரிய விநாயகரே, முதல் முதல் அருள் தரும் கணபதியே, முதல் முதல் அருள் தரும் கணபதியே, முதல் முதல் அருள் தரும் கணபதியே, முதல் முதல் அருள் தரும் கணபதியே.
இவ்வாறாக பாடிக்கொண்டிருக்கும் போதே அரச்சலூர் மலைப்பகுதியில் வாழும் விவசாய பெருங்குடி மக்கள் வந்து நின்று ரத்தின சர்க்கரையிடம், ஐயா, எங்களின் மலைக்காடுகளுக்குள் இரு சிறுத்தை புலிகள் எங்களின் பட்டியிலுள்ள ஆடு மாடுகளை இரவில் தின்றுவிடுகிறது. அத்துடன் ஆடு மாடுகளை மேய்க்கும் இடையர்களையும் கொன்றுவிடுகிறது. எனவே தங்களின் மகன்களை அனுப்பி இரு புலிகளையும் வேட்டையாடி எங்களையும் ஆடு மாடுகளையும் காக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். அதற்கு ரத்தனம் சர்க்கரை, நான் பார்த்துக் கொள்கிறேன், நீங்கள் தைரியமாக போய் வாருங்கள் என்று கூறிவிட்டு எங்கே தீர்த்தகிரி